ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. பாருங்க, வசனம் அழகாய் சொல்லுகிறது. சண்டையின் ஆரம்பம். ஒரு சண்டை ஆரம்பமாச்சுன்னு வச்சுக்க, ஒரு பிரச்சனை ஆரம்பமாச்சுன்னு வச்சுக்க, அது ஒரு மதகை போல் அப்படியே புரண்டு வரும். அது பயங்கரமாக அப்படியே குழப்பத்தில் போய் முடியும். அப்படியே பயங்கர சண்டை அப்படியே மதகை போல் அது மாறும் பாருங்களேன். அதனால்தான் சண்டையின் ஆரம்பம் மதகை போல திறந்து விடுகிறது போல் இருக்கும். மதகு மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். அது உடனே ஒரு சண்டை ஆரம்பமாச்சுன்னா அப்படியே என்ன நடக்குன்னு தெரியாது, வெட்டு குத்து எங்கெங்கேயோ போய் முடிஞ்சிடும். ஏன்னா அது வந்து பிசாசு செய்கிற காரியம். அந்த ஆரம்பத்தை சண்டை உருவாக்கும் பொழுது அவன் வந்து அவனுடைய ஆக்ரோஷத்தை வந்து உள்ள ஒரு பக்கம் மனுஷன் கோபமும் மனுஷனுடைய காரியமும், இன்னொரு பக்கம் பிசாசனுடைய கிரியைகள் உள்ளே உள்ளே நுழைஞ்சு அந்த சண்டை ஒரு மதகை திறந்து விடுகிறது போல் டக டக டகன்னு நிறைய விஷயங்கள் நடந்துடும். அப்படியே ஒரு மாதிரி தற்கொலையே கூட நடந்துடும், ஒரு வேளை ஜீவனே கூட போயிடும். அதனால தான் அங்கே சொல்கிறாரு, ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. விவாதம் வச்சுக்கூடாது. வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், விவாதங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு போராடி பேசக்கூடாது. அதை விட்டுடுங்க. பிரச்சனையை பெருசாக்காதீங்க. ஒரு குழப்பம் வர்ற மாதிரி இருக்குதா, இது சண்டை வர்ற மாதிரி தெரியுதா, வாயை அப்படியே அமைதியாக பொத்திக்கிட்டு அமைதியாக வந்துடுங்க. கர்த்தர் பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவார். நீங்கள் குறுக்க பேசுனீங்கன்னா, விவாதம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது சண்டை மதக போல் மாறிடும். ஆகையினால அதை விட்டுருங்க, அதை பேசாதீங்க. வீட்டில் ஒரு பிரச்சனையாக யாராவது ஏதாவது சண்டை போடுறாங்களா, ஏதாவது டென்ஷன் ஆகுறாங்களா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து பாருங்களேன், கர்த்தர் எல்லா பிரச்சனையும் மாற்றி போட்டுருவார். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளை விவாதம் வரும் முன் அதை விட்டுவிடு. வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்காதீங்க. சண்டையை ஸ்டாப் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தரை நோக்கி பார்த்து, தகப்பனே, இந்த வசனத்தின்படி எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தும், எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய திட்டம் நிறைவேறட்டும், உம்முடைய தீர்மானங்கள் நிறைவேறட்டும். ஆண்டவரே, சண்டை மதகை போல வராதபடி, வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வராதபடி, ராக்காலா மசியா சாந்தால் அதை விட்டு நாங்கள் வெளியே வர எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைங்க அதை விட்டுட்டப்பா, பேசி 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 வாக்குவாதம் பண்ணுறதை வேண்டாப்பா. கர்த்தர் இந்த பிள்ளைகளை வேர்பிரித்தட்டும், உம்முடைய கரம் வெளிப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.